அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் 2024 ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள், இறுதியான ராசி, நிறைவான ராசி மீன ராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமையப்பெறுகின்றது என்பதனை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோங்க. மீன ராசி, meenam பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய முழு 4 பாதம், ரேவதி நட்சத்திரத்தினுடைய முழு 4 பாதம்னு சொல்லி 9 நட்சத்திர பாதங்கள் உள்ளடக்கிய நண்பர்கள் இந்த மீன ராசியில் பிறப்பெடுப்பார்கள். இந்த மீனராசி பொதுவாகவே நல்லவர்கள், தயால குணம் கொண்டவர்கள், தான தர்மங்கள் செய்பவர்கள். கொஞ்சம் எதிர்மறையை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப லக்ஸூரியஸாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரியான குண அமைப்புகளை கொண்டவர்கள் இந்த மீனராசி நேயர்கள். இவர்களுக்கு இந்த ஆண்டு எங்கு நன்மைகளை வழங்க இருக்கின்றது, எங்கு தீமைகளை வழங்க இருக்கின்றது அப்படிங்கிறத பார்ப்போங்க. முதல் அமைப்பாக உங்களுக்கு ஏழரை சனி அமைப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஜென்ம ராசிக்குள்ளாக ராகு அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் இடத்திலும் மூன்றாம் இடத்திலும் மாறி மாறி குரு அமர இருக்கின்றார். இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது முதல்ல நன்மைகளை பற்றி பார்ப்போம். அன்பு நண்பர்களே, திருமணத்திற்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்கள், நீண்ட நாட்களாக முயற்சித்தும் திருமணம் நடைபெறவில்லை, தடைபட்டு கொண்டே இருக்கின்றது என்பது மாதிரியான சிக்கல்களில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம். இது முதல் அமைப்பு. அதே போல் நீண்ட நாட்களாக திருமண அமைப்புகளை பிரிந்திருப்பவர்களுக்கு இப்பொழுது இந்த டிவோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விவாகரத்து உட்பட்ட சில விஷயங்கள் நடந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மறுவாழ்க்கை அமைவதற்கான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாகவும் இது அமையப்பெறுகின்றது. புத்திர பாக்கியத்திற்கும் இந்த ஆண்டு, குறிப்பா இந்த ஆண்டின் பிற்பகுதி ஒரு ஆகச்சிறந்த அற்புதமான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த ஆண்டு முழுக்க திருமணம், மறுமணம், புத்திரபாக்கியம் இது மூன்றுக்குமே மிக மிக சிறப்பு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சுப நிகழ்வுகள் இனிதே நடைபெறும், அதுல தடை இல்லைங்க. அதனை அடுத்து உத்தியோக அமைப்புகள், நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்த மீனராசி நேயர்களுக்கு கூட இந்த ஆண்டின் முதல் பகுதி, அதாவது ஜனவரி மாதத்திலிருந்து ஏப்ரல் மாதத்திற்குள்ளாக பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கான ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஏற்கனவே உத்தியோகத்துல இருக்கிறவங்க அடுத்த கட்டத்திற்கு வளர முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பெரும் வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட பரவாயில்லை என்கின்ற அளவுக்கு 10,000 சம்பளம் வாங்கிட்டு இருந்தவருக்கு 12,000 ரூபாய் சம்பளத்துல வேலை கிடைக்கும், அவ்வளவுதான். உடனே நீங்க பரவாயில்லைன்னா 20,000 30,000 பெருசா யோசிச்சிடக்கூடாதுங்க. அந்த மாதிரியான அமைப்புகள்ல சற்றே ஏற்றம் மிகுந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. இது மறு அமைப்பு. அதே நேரத்தில் தொழில் செய்பவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய காலகட்டம் கிடையாது. ஏன்னா அடுத்து ஜென்ம சனி உள்ள வர இருக்கிறதும், ஏற்கனவே ஜென்மத்துல ராகு இருக்கிறதும் தொழிலுக்கு ஒரு மிக சிறப்பு இல்லை என்றாலும் கூட மிக கடுமையான நொடிஞ்சு போன தன்மையில இருந்த தொழில் அமைப்புகள் பெரிதா ரீச் பண்ண முடியலைங்க. நானும் காலங்காலமா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பெரிய அளவுல ஏற்றம் இல்லை. அதுவும் கடந்த ஒரு 2 வருடங்களாக பொருளாதார ரீதியாக பின்னடைவு, குறிப்பா இந்த 2022-23 அப்படின்னு சொல்றவங்களுக்கும் இந்த ஆண்டு பெரிய ஏற்றம் இல்லைனாலும் உங்க தொழில் கை கடிக்காம முதலுக்கு நஷ்டமாகாம அப்படி தொழிலை நகர்த்துவதற்கான வருமான ஓட்டம் நிச்சயமாக கிடைக்கும். அந்த அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வருமானம் நிச்சயமாக உங்களுடைய தொழில் ரீதியாக உங்களால் ஈட்ட முடியும் அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கிடுங்க. ஆக தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் ஓரளவு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான காலகட்டம் இது.
சரிங்க, ஏற்கனவே இந்த வழக்குகள்லாம் போய்கிட்டு இருக்கு. தொழில் சார்ந்த வழக்குகள் அல்லது குடும்பம் சார்ந்த வழக்குகள், இதுல உங்களுக்கு பெரிதாக வெற்றி இல்லைனாலும் உங்களுக்கு பின்னடைவா ஜட்ஜ்மெண்ட் வராது, தள்ளி போயிடும், வாய்தா வாங்கிடலாம். அந்த மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. அதனை அடுத்ததாக குழந்தைகளின் படிப்பு. இதுல என்னன்னா, இந்த உயர் படிப்பு படிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. அதாவது பள்ளி படிப்பு முடிச்சு கல்லூரி, உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்புன்னு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் படிப்பில் ஏற்றங்களை கொடுக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல ஆரம்ப கல்வி, ஒரு 5ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்புக்குள்ளாக நடுநிலை கல்விக்குள்ளாக படிக்கின்ற குழந்தைகளுக்கும் இந்த காலகட்டம் படிப்புல ஒன்றும் பெரிய தொந்தரவுகளை செய்யாது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மத்தியம பகுதி 9ஆம் வகுப்புக்கு மேலாக 12ஆம் வகுப்புக்குள்ளாக இருக்கின்ற அந்த அந்த 4 வருட படிப்பு படிக்கிற பசங்களுக்கு மட்டும் கொஞ்சம் டீவியேஷன்ஸ் ஏற்படும். அதுல மட்டும் பெற்றவங்க கொஞ்சம் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். வெளிநாடு வேலை வாய்ப்புகள், நீண்ட நாட்களாக வெளிநாடு தான் என்னுடைய இலக்கு அப்படின்னு யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கு அந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அதி உன்னத ஆகச்சிறந்த காலகட்டம் இது. ஏற்கனவே அங்கே இருக்கிறவங்களுக்கு இந்த PR உட்பட்ட சில விஷயங்கள் கொஞ்சம் செலவாகும், ஆனாலும் கிடைச்சிரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதிரியான சில விஷயங்கள் மட்டும் உங்களுக்கு ஏற்றம் மிகுந்ததாக அமைகின்றதுங்க. அதே போல் இந்த காலகட்டம் கொஞ்சம் சுப விரயங்களுக்கான காலகட்டம். ஏதாவது வீடு கட்டணும், இல்லை வீட்டை வந்து ரீஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு சிறப்பான காலகட்டம். கையை விட்டு நகர்த்த முடியாத சொத்துக்களை இந்த ஆண்டின் பிற்பகுதியில் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு நகர்த்துனீங்க அப்படின்னு சொன்னால் அழகாக கை மாத்திட்டு ஒரு நல்ல ஒரு பிரயோஜனமான செலவாக அதனை மாற்றிக்கொள்ளலாம். அந்த பொருளை பிரயோஜனமாக ஒரு இடமாக மாற்றிக்கலாம், இல்லை பசங்க படிப்புக்காக பயன்படுத்திக்கலாம், திருமணத்திற்காக பயன்படுத்திக்கலாம். விற்க முடியலைங்க அந்த சொத்தை அப்படின்னு இருந்த சொத்தை விற்பதற்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். இந்த இடங்கள் உங்களுக்கு நன்மைகளை வழங்குகின்ற அமைப்புகள்ல உண்டுங்க. சரி, எங்க கவனமா இருக்கணும் அதை சொல்லிருங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்பு நண்பர்களே, ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கின்றது. விரய சனி அமைப்புகள்ல ஜென்மத்துல ஆண்டின் நிறைவு வரையிலும் உங்களுக்கு ராகு பகவான் அமைய இருக்கின்றார். ஆக நிதானமாக இருந்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது எல்லாவற்றிலும். அதை நீங்க புரிஞ்சுக்கிடணும். அதுல முதல் அமைப்பு, தொழில் ஓரளவு தான் வருமானத்தை கொடுக்கும். நீங்க பெருத்த வருமானத்தை எடுத்துடலாம், 1 லட்சத்தை முதலீட்டை போட்டு 10 லட்சத்தை மீட்டு எடுத்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட தொழில முதலீடு போட்டீங்கன்னா லாக் ஆயிரும். கவனமாக இருந்துக்கணும். பெரும் பொருளாதாரத்திற்கான அமைப்பு இல்லை. ஆக பெரிய முதலீடுகள், அளவுக்கு அதிகமான முதலீடுகள், அகலக்கால் வைப்பது மிக தவறு. அதை மனசுல வச்சுக்கணும். இரண்டாவது, இந்த காலகட்டத்துல ஜென்மத்துல ராகு இருக்காருங்க. உழைத்து வருமானத்தை சம்பாதிப்பதை காட்டிலும் இந்த ஷார்ட்கட், இந்த போன உடனே நம்ம எப்படி ஃபாஸ்ட் ஃபுட்னு யோசிக்கிறோங்க, பரபரன்னு இருக்கும் இல்லையா, யாருக்கும் நிதானம் கிடையாது. அந்த மாதிரி ஃபீல்டுக்குள்ள வந்த உடனே பெரிய ஆளாயிரணும் அப்படின்னு யாரெல்லாம் முயற்சிச்சு இந்த குறுக்கு வழிகளை தொழில பின்பற்றீங்களோ அவர்களுக்கு மிக கடுமையான பின்னடைவுகளை ஏற்படுத்தும். சட்ட ரீதியாக கூட ஏற்படுத்தலாம். அது உங்களுடைய செயலின் விளைவை பொறுத்தது. சரிங்களா? அதை நீங்க பின்பற்றிக்கணும். மூன்றாவது, பருவ வயதுல மீனராசிக்கார குழந்தைகள் இருக்காங்கன்னா, அதாவது மீனராசிக்காரர்களுடைய குழந்தைகள் இல்லை, மீன ராசிக்காரர்கள் ஒரு 15 வயசு ஒரு 20 வயசுன்னு அந்த பதின் பருவம்னு சொல்லக்கூடிய டீனேஜுக்குள்ள இருக்காங்க அப்படின்னு சொன்னா தடம் மாறுவதற்கான வாய்ப்பு அதிகம்ங்க. ஜென்மத்தில் இருக்கின்ற ராகு, 12ஆம் இடத்தில் இருக்கின்ற சனி என்ன செய்வாங்க? தேவையில்லாத நட்பு வட்டாரங்களை உள்ள சேர்ப்பாங்க, தேவையில்லாத சகவாசங்கள் பழக்க வழக்கங்களை உள்ள சேர்ப்பாங்க. அதனால் உங்களுடைய கேரக்டர் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதுல கவனமாக இருந்துக்கணும், பழக்க வழக்கங்கள்ல கவனமாக இருந்துக்கணும். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் திருமணத்துல, திருமண வாழ்க்கையில தொந்தரவுகள் தொந்தரவுகள் தொந்தரவுகள்னு தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவி பிரிவினைகள் வரைக்கும் இழுத்துட்டு போயிருங்க. ஆக விட்டு கொடுத்தால்தான் வாழ்க்கை. இங்க பாருங்க, நம்ம சும்மா சிவனும் சக்தியும் ஒன்று, இருவரும் சேர்ந்தது அர்த்தநாதீஸ்வர சுரூபம்னு எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுல போயிட்டு பொண்டாட்டியை டாமினன்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதனால குடும்பத்துல மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கும். இதெல்லாம் விட்டுட்டு இங்க பாருங்க, ஐயனோட குடும்பத்திலேயே புராணங்கள் சொல்லுதுங்க, பல்வேறு பஞ்சாயத்து இருக்குன்னு நம்மளாம் ஏமாத்துறோம். ஆக சிவபெருமானே கதின்னு சரணாகதி அடைங்க. குடும்ப வாழ்க்கையில தேவையில்லாத பிரச்சனைகளை உள்ள இழுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா கொஞ்சம் சிரமமாயிரும், சரிங்களா? அதை உணர்ந்துகிட்டு குடும்ப வாழ்க்கையில விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம். கூட்டு தொழில், கூட்டு வியாபாரத்தில் இருக்கிறவங்க டாக்குமெண்ட்ஸ், வரவு செலவு, லாப நஷ்டம் எல்லாவற்றையும் வெளிப்படையாக டிரான்ஸ்பரண்டா வெள்ளை அறிக்கையா வச்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா நட்பு வட்டாரம் கொஞ்சம் கூட்டு தொழில கெடுவதற்கான வாய்ப்பு அதிகம். அதுல கொஞ்சம் நிதானிச்சு இருக்க வேண்டியது அவசியம். ஆக உங்களுக்கு சுருக்கமா சொல்லணும்னா கல்யாண வாழ்க்கை, உடல்நிலை, பழக்க வழக்கங்கள், தொழில் அமைப்புகள் எல்லாவற்றிலுமே ஜென்ம ராகுவின் காரணமாகவும் ஏழரை சனியின் காரணமாகவும் கவனமாக இருக்க வேண்டியது மிக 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 அவசியம் அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கணுங்க. ஸோ பொது பலனின் அடிப்படையில் உங்களுக்கு இப்படிதான் இருக்கு. இந்த காலகட்டத்தில் பேராசைப்படாமல் இருப்பதும் எதிலும் அகலக்கால் வைக்காமல் இருப்பதும் தலை சிறந்த பரிகாரம். இறைவன் சிவபெருமானினுடைய வழிபாடு, குறிப்பாக இறைவன் சிவபெருமானினுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய பைரவ பெருமானை சனிக்கிழமை தோறும் அல்லது அஷ்டமி திதிகள் தோறும் மாலை பொழுதுல சந்தியா காலம்னு சொல்லக்கூடிய 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக நெய் தீபமோ குறிப்பா நல்லெண்ணெய் தீபம் ஏத்துறது ரொம்ப சிறப்புங்க. ஒரே ஒரு தீபம், அகல் தீபம், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். அன்பு நண்பர்களே, இப்படிதான் கோச்சார பலன் உண்டு. இது ஒரு 20-25% பலன் கொண்டது. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு சுய ஜாதகம் உண்டுங்க. அந்த ஜாதகம் நன்றாக இருந்து நல்ல தசாபுக்திகள் போயிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னா பெரிய பாதிப்புகள் ஏற்படாது, நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக உங்களுடைய சுய ஜாதகம் மிக மிக முக்கியமானது. அதனை அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடரிடம் ஒரு முறை ஆலோசனை பெற்று நீங்கள் முக்கியமான தொழில் ஏதாவது பண்ண போறீங்க, ஏழரை சனி யோகி தான் சொன்னாருங்க, தொழில போட்டா நஷ்டமாயிரும், உங்க ஜாதகப்படி 2, 11 சம்மந்தப்பட்ட தசை போயிட்டு இருந்ததுன்னா பெரிய ஏழரை சனியின் தாக்கம் உங்களுக்கு இருக்காது, தாராளமா நீங்க முயற்சிக்கலாம். ஆக ஜாதக ஆலோசனை பெற்று ஜாதகப்படி நல்ல தசாபுக்திகள் நடந்தா நீங்க அழகா ப்ரொசீட் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். கோச்சாரத்தை கண்டு பெரிய பயம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இது பொது பலன் அப்படிங்கிறது 20% அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிடுங்க. ஆக எல்லாம் வல்ல அண்ணாமலை பெருமானினுடைய பேரருளாலும் பெரும் கருணையினாலும் மீனராசி நேயர்களுக்கு நல்லது அதாவது நல்லது மேலோங்கியும் தீயது உள்ளடங்கியும் நற்பலன்கள் மேலோங்கி நிற்கட்டும் என இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி.